வணக்கம் நண்பர்களே, நம்மளோட அனிமல் கால்சியம் பவுடர் சைனிகால் அப்படிங்கிற பிராண்டை அனிமல் கால்சியம் பவுடர் நம்ம செந்தூர் ஃபார்மில் வந்து ஒரு நாலு மாசமா கொடுத்துருக்கோம்.
சரிங்க.
இதை பற்றின நம்ம கொடுத்ததுக்கு உண்டான ஃபீட்பேக்கு, அவங்க யூஸ் பண்ணது, அவங்களுக்கான ரிசல்ட்டை வந்து எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக இந்த செந்தூர் ஃபார்ம்ஸ் வந்திருக்கோம்.
சரிங்க.
நம்ம வந்து நேரில் போயிட்டு உள்ள எப்படி இருக்குங்கிறதையும் பார்த்துட்டு அதை யூஸ் பண்ணவங்களோட ஃபீட்பேக்கையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் நேரடியாக.
ஃபீட்பேக் பார்த்துருவோம். சரிங்க. அப்படியே வந்து இந்த ப்ராடக்ட் பற்றி ஒரு சின்ன டீட்டெயில் சொல்லிடுங்க.
வாங்க. இந்த ப்ராடக்ட் வந்து ஷைனிகால் அப்படிங்கிற பிராண்டு அனிமல் கால்சியம் பவுடரு. இந்த பிராண்டு பார்த்தீங்கன்னா all over India taluk wise distribution தர்றோம்.
ம்.
டிஸ்ட்ரிபியூட்டர் யாராவது எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த என்னோட நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. இந்தியா ஃபுல்லாக நம்ம வந்து டீலர்ஷிப் கொடுக்குறோம். இதோட பெனிஃபிட் என்னங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு கிலோவிலிருந்து நம்மக்கிட்ட கிடைக்கும்.
சரிங்க.
ஃபோன் பண்ணிங்கன்னா போதும், நாங்கள் உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பற்றின டீட்டெயிலை பூரா தெளிவாக எப்படி யூஸ் பண்ணணும், எந்த அனிமலுக்கு எவ்வளோ யூஸ் பண்ணணும், எல்லா வகையான அனிமலுக்கும் இதை யூஸ் பண்ணலாம். ஆனால் நீங்கள் இதை எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத தெளிவாக உங்களுக்கு சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் நாங்கள் வந்து உங்களுக்கு இந்த ப்ராடக்டை அனுப்பிச்சி வைப்போம்.
சரிங்க.
அதே மாதிரி டீலர்ஷிப் வேணும்னாலும் உடனே என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாடு பூரா எடுத்துக்கலாம், இந்தியா பூரா கொடுத்துட்ருக்குறோம் டீலர்ஷிப்பு, தாலுக் வைஸ் கொடுக்குறோம்.
கொடுத்துட்ருக்கீங்க.
விருப்பம் உள்ளவங்க கூப்பிடுங்க, உடனே நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம்.
சரி. ஆ ஃபஸ்ட்டு ஃபீட்பேக் வந்து இந்த கோழி பண்ணையிலேருந்து பார்த்துடலாங்க.
ஃபஸ்ட்டு ஃபீட்பேக் வந்து இந்த கோழி பண்ணையிலேருந்து பார்த்துடலாம். இந்த ஃபீட்பேக்கை பார்த்துட்டு நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் டீலர்ஷிப் எடுத்துக்கலாம்.
சரிங்க.
அதுக்கான வசதிகளும் நாங்கள் பண்ணித்தரோம்.
சரி.
வாங்க ஃபஸ்ட்டு போய் கோழி பண்ணையில் ஃபீட்பேக்கை பார்த்துருவோம். வணக்கம்ண்ணா, நம்மளோட கால்சியம் பவுடர் சைனிகால் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்தோம் கோழிகளுக்கு கொடுக்கறதுக்கு.
ஆ சொல்லுங்கள். ஆமாம் சார். ஆமாம்,
அதோட ரிசல்ட் எப்படி இருக்குது, அதோட வளர்ச்சி, அதோட க்ரோத் எல்லாம் எப்படி இருக்கு, அந்த ப்ராடக்டோட டீட்டெயில் மட்டும், அந்த ஃபீட்பேக் மட்டும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பரவாயில்ல சார். சார் நீங்கள் சொன்ன மாதிரி ஃபீல்டில் கலந்து கொடுத்தோம். எப்படின்னா கோழி சிப்ஸு சிப்ஸ் இறங்கி ஒரு ரெண்டாவது மூணாவது நாள்லேருந்து தொடர்ந்து ஒரு நாலு நாள் கொடுத்தோம். ஃபீல்டில் கலந்து மிக்ஸ் பண்ணி எல்லா கோழிக்கும் ஆவரேஜாக போகிற மாதிரி கொடுத்தோம். ஒரு நாலு நாளைக்கு தினைக்கும் ஈவினிங் டோஸ் கொடுத்துக்கிட்டோம். இப்போ பரவாயில்ல, கொடுத்த சொல்லி கோழி நல்லா க்ரோத் நல்லா வந்திருக்கு. உங்களுக்கு மார்ட்டாலிட்டி கம்மியாக இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து கோழிக்கு எந்த பிரச்சனையும் வர்றது வரல, கொஞ்சம் நல்லா இருக்கு.
சரி, ஃபர்ஸ்ட் நாள் நீங்கள் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஃபீட் இன்டேக்கும் வாட்டர் இன்டேக்கும் எப்படி இருந்தது, கொடுத்ததுக்கு அப்புறம் எப்படி இருந்தது?
ஆரம்பத்தில் சிப்ஸு கொஞ்சம் கம்மியாக தான் சார் வாட்டர் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் இந்த நீங்கள் கொடுத்த கொடுத்த கால்சியம் பவுடர் கொடுத்த பிறகு நல்லா ஃபீட் நல்லா எடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
கால்சியம் பவுடர்
வாட்டர் அதிகமாக போக ஆரம்பிச்சிருச்சு.
அதிகமாக போகாது.
ஆரம்பத்துலேயே ஒரு பத்து டென் டேஸ்க்குனா நல்லா க்ரோத் நல்லா வந்துருச்சு.
சரி,
நல்லா எஃபெக்டாக இருந்துச்சு. கோழி நல்லா ஆட்டிவிட்டாக இருந்துச்சு.
இப்போ உங்களுக்கு நார்மலாக பேப்பர் வெயிட்டோட அட்வான்ஸ் வந்திருக்குதுங்களா, இல்லை வந்து அந்த நார்மல் பேப்பர் வெயிட்டு ரீச் ஆயிருக்கா? இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி பழைய பேட்சில் உங்களுக்கு வந்து இந்த பண்ணையில ரிசல்ட் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குங்கண்ணா?
இல்லை சார், எப்பொழுதும் பேப்பர் வெயிட்டுக்கு ஒரு ஐம்பது கிராம் கம்மி தான் வரும். இப்போ இந்த தடவை ஒரு பேப்பர் வெயிட்டுக்கு ஒரு ஐம்பது கிராம் எழுபத்தஞ்சு கிராம் கூட தான் வந்திருக்கு. கொஞ்சம் க்ரோத் நல்லா இருக்குது. பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா தான் இருக்கு.
இப்போ இது கொடுத்ததுக்கு அப்புறம் நல்ல ரிசல்ட் இருக்கு.
நல்லா இருக்கு.
சரி, இப்போ இதுக்கு முன்னாடி நீங்க இந்த கால்சியம் பவுடர் நம்ம கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம கோழி வளர்த்துல இந்த ஷெட்ல மட்டும் உங்களுக்கு வந்து அன்ஈவன்ஸு, லெக் வீக்கு, இந்த மாட்டாட்டி இதெல்லாம் எவ்வளோ பர்சன்டேஜ் முதல்ல வந்துட்டு இருந்தது, இப்போ வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் கண்ட்ரோல் ஆயிருக்கு? கால்சியம் பவுடர் கொடுத்த அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் கண்ட்ரோல் ஆயிருக்கு?
இப்போ ஆரம்பத்தில் வந்துச்சுங்க சார் ஒரு நாற்பதாயிரம் கோயிலுக்கு நான் நான் மொத்தம் ரெண்டு செட்டுக்கு நாற்பதாயிரம் கோழி சார். எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு வந்து மினிமம் ஒரு ஆயிரம் கோழி ஒரு செட்டுக்கு ஒரு செட்டுக்கு ஆயிரம் கோழி மாட்டாட்சி விழுந்துரும் ஒரு பேட்சுக்கு எடுக்கிறதுக்கு.
சரி,
இப்போ மேக்ஸிமம் கால்சியம் கொடுத்த பிறகுலேருந்து அப்படியே உங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கம்மியாயிடுச்சு.
ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மாற்றாட்டி கம்மியாக இருக்கு.
பர்சன்டேஜ் கம்மியாயிருக்கு, மாட்டாட்டி கம்மியாயிருக்கு, ஃபிஃப்டி கம்மியாக இருக்குது.
சரி, லெக்
இதுக்கப்புறம் அடுத்த லெக் வீக்ஸ் எதுவும் கிடையாது சார். லெக் வீக்ஸ் எதுவும் வரல.
கிடையாது. சரி,
இருக்கு இதுக்கு முன்னாடியே லெக் வீக்ஸ் வந்திருக்கு. நாங்கள் அதுக்கு மெடிசன் எல்லாம் கொடுத்துருக்கோம்.
ம்
இப்போ கம்ப்ளீட்டாக இல்லை, லெக் வீக் கிடையாது.
கிடையாது.
நல்லா இருக்கு, நல்லா குரோத் நல்லா வந்திருக்கும். கோழி நல்லா எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்துச்சு.
சரி, அன்ஈவன்ஸ் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் கண்ட்ரோல் ஆயிருக்கு உங்களுக்கு?
அனியன்ஸ் அனியன்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ், ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் அதுவும் வந்து ஃபீட்பேக்னால கம்மியாக இருக்குது சார்.
நைன்டி.
வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை,
அப்போ அன்ஈவன்ஸ் வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்குது.
குறைஞ்சிருக்கு.
ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆயிரம் கோழி அன்ஈவன்ஸ் இருக்கு அப்படின்னா அந்த ஆயிரம் கோழியில இருந்து கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது கோழி நார்மல் ஆயிருக்கு. வெறும் ஐம்பது கோழி மட்டும்தான் உங்களுக்கு அந்த அன்ஈவன்ல குறைஞ்சிருக்கு.
ஆமாம் சார்,
அப்போ இது வந்து தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு அரெஸ்ட் ஆயிடுது.
ஆமாம் சார்.
இது நம்ம ப்ராடக்ட் சைனிக்காலுங்க.
சரி
இந்த ப்ராடக்ட் தான் நம்ம வந்து இந்த ஃபார்மருக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இவங்க செந்தூர் ஃபார்ம்ஸ் தாளையத்தில் இருக்கு. நாற்பதாயிரம் பேட்ஸ் வந்து வளர்த்துறாங்க.
சரி.
இவங்களுக்கு இந்த செட்ல வந்து ஏகப்பட்ட அன்ஈவன்ஸ் லெக் வீக் இருந்ததுனால நம்ம வந்து இவங்களை காண்டாக்ட் பண்ணி இந்த ப்ராடக்ட் நம்ம வந்து அவங்களுக்கு கொடுத்தோம். எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தெளிவாக சொல்லி கொடுத்துருந்தோம். சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் இவங்க ஃபாலோ பண்ணாங்க. நாலு நாள் கரெக்டாக யூஸ் பண்ணி ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதுல கிடைச்ச ஃபீட்பேக் தான் இப்போ அவர் சொன்னது. லெக் வீக்கும் சுத்தமாக லெக் வீக் இல்லை, அன்ஈவன்ஸும் தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட் கண்ட்ரோல் ஆயிருக்கு.
ஈரப்பசம்.
லெக் வீக் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கோழி வந்து கால் இழுத்துக்கும், நிற்க முடியாம விழுந்துறது. ஸோ அதை வீக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து டோட்டலாகவே அரெஸ்ட் ஆயிருக்கு ஒன்று. ரெண்டாவது அன்ஈவன்ஸ், அதாவது ஒரு கோழி சின்னதாக இருக்கும், ஒரு கோழி பெருசாக இருக்கும். அந்த அன்ஈவன்ஸ் வந்து தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்குதுங்க. அது போக மாற்றாட்டியும் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது பர்சன்டேஜ் கண்ட்ரோல் ஆயிருக்கு. நார்மலாக ஒரு கோழி வளர்த்துற இடத்துல குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து மாற்றாட்டி இருக்கும். அந்த நார்மலாக ஆகிற மாற்றாட்டியிலிருந்து இப்போ ஐம்பது பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்குங்கிறாங்க. அது போக அன்ஈவன்ஸுங்கிறது ஒரு தனி கோழி சின்னதாகவும் பெருசாகவும் வர்றது, அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்ட்ரோல் ஆயிருக்குங்க. அது போக லெக் வீக்கு அப்படிங்கிறது காலை நிற்க முடியாம காலை இழுத்துக்கிட்டு கோழி படுத்துக்கும், அந்த கோழியும் வேஸ்ட்டு தான். அப்ப அந்த கோழி பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நூறு சதவீதம் அரெஸ்ட் ஆயிருக்குங்கிறாரு.
சரி
இந்த ஃபீட்பேக் வந்து அவர்கிட்ட நம்ம நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக தான் நம்ம இங்க அவரை நேரடியாக பார்க்க வந்திருக்கோம்.
சரி.
சரி, இந்த ப்ராடக்ட் பத்தி நீங்க வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களான்னா?
இல்லை சார்,
உங்க கருத்துக்களை வந்து சொல்ல முடியும்.
பரவாயில்ல. நிறைய பேருக்கு நான் சில பேருக்கு சொல்லியிருக்கேன், சில சில பண்ணைக்கு சொல்லியிருக்கேன், அவங்களும் வாங்கி ட்ரை பண்ணு சொல்லியிருக்காங்க. உங்க கான்டாக்ட் நம்பர் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கேன். நல்லா பரவாயில்ல. இது போட்டாங்கன்னா எப்படியும் ஒரு பேட்சுக்கு ஒரு தடவை இந்த மெடிசன் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, கோழி நல்லா ஆட்டிவிட்டாக இருக்கும், மாட்டாட்டி கம்மியாகும், லெக்விக்கு சுத்தமாக அரெஸ்ட் ஆகிடும், நல்லா க்ரோத் நல்லா வரும், எந்த பிரச்சனையும் இருக்காது சார். ஆனால் நல்லா இருக்குது.
சரிங்கண்ணா, இப்போ இந்த நம்ம ப்ராடக்ட் இந்த சைனிக்கால வந்து எப்படி கலந்து கொடுக்கணும், எப்படி ஃபீட்ல கலக்கணுங்கிறதெல்லாம் நான் சொல்லி கொடுத்தேன் இல்லைங்களா?
ஆமாம்.
இந்த ஃபார்முலா உங்களுக்கு இந்த இதை ஒர்க் பண்றதுக்கு கஷ்டமா இருக்கா எப்படி?
இல்லை சார், ரொம்ப ஈஸி,
ரொம்ப ஈஸி.
ரொம்ப ஈஸியாக தான் சார் இருக்குது. என்ன ஒரு ரெண்டு ஆரம்பத்தில் சிப்ஸாக இருக்கும்போது நம்ம டர்போவில் தான் ஃபீடு போடுவோம். அப்போ ஒரு ரெண்டு மூட்டை எடுத்துப்போம், ஒரு எழுபத்தஞ்சு கிலோவில் ஒரு நூற்றம்பது கிலோ ஃபீடு எடுத்துப்போம். இதில் ஒரு அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ பேக்கில் ஒன்று கலந்து லைட்டாக ஈர ஈரத்தன்மை வச்சு ஃபீடோட கலந்து ஒரு பாக்ஸுக்கு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் இப்படி போட்டு எல்லா சிப்ஸும் சாப்பிட்ற மாதிரி நாங்கள் கொடுத்தோம். அதேமாதிரி கரெக்டாக சாப்பிட்டுச்சு, நல்லா இருக்கு.
சரி, இப்போ கொடுத்த ஃபார்முலால வந்துட்டு உங்களுக்கு எதுவும் வேலை கஷ்டமெல்லாம் பெருசா ஒன்றும் இல்லை?
இல்லை சார், வேலை எதுவும் கஷ்டம் இல்லை.
நார்மலா பண்றதை விட கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் அவர் வேலை அதிகமாக தான், அவ்வளோதானே?
ஆ அவ்வளோதான் சார், அதுக்கு மேலே அவ்வளோதான் சார், வேறு
சரிங்க, சரி. மற்றபடி இதுல வேலை கஷ்டங்கிறது கிடையாது. கலக்கும் போது உங்களுக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் மாதிரி ஏதாவது தெரிஞ்சதுங்களா?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். நாங்கள் வெறும் கையில் தான் கலக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. நான் ஃபீல்டில் தான் போட்டு கலந்தோம். கலந்து எல்லாத்துக்கும் கோழிக்கு போடும்போது டப்பாவில் அள்ளி ஃபீட்டில் தான் போட்டோம். அந்த அளவுக்கு எந்த எஃபெக்ட்டும் கிடையாது. நல்லா குரோத்தும் நல்லா இருக்கு.
சரி, ஏன் இதை கேட்குறேன்னா இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் ப்ராடக்ட் தான் அது.
ஆமாம் நீ
இருந்தாலும் அது உங்கள்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்க பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் வந்துச்சா, இல்லை கோழிக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் வந்துச்சா, இதை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
ஆமாம் சார்.
அதுக்காக தான் கேட்டது.
இல்லை சார், அதெல்லாம் எதுவும் இந்த சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. நானும் கையில் தான் கலந்தேன், க்ளோஸ் எதுவும் போடல, வெறும் கையில் தான் கலந்தேன். ஸ்பீடில் கையில் தான் அள்ளி போட்டோம், கோழிக்கெல்லாம் போட்டோம். ஸோ எந்த எதுவும் எஃபெக்ட்டும் எதுவும் கிடையாது.
சரி, அப்போ தாராளமாக வந்து எல்லாருக்குமே வந்து இதை ரெக்கமெண்ட் பண்ணலாம்.
கண்டிப்பாக பண்ணலாம் சார், கண்டிப்பாக பண்ணலாம்.
சரி சரிங்க, தான் கண்டிப்பாக பண்ணலாம். சரிங்கண்ணா, அதுக்காக தான். ரொம்ப நன்றி.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.